மரத்தின் கனவு, பயம் சொன்ன பாடம். ஒரு சிறிய கிராமத்தில் நெல்லி என்ற சிறுவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். வீட்டில் சாப்பாடுக்கு கூட வழியில்லை. ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. ஒரு நாள் நல்ல கல்வி கற்று பெரிய மனிதனாக வேண்டும் என்பதே அவனுடைய கனவு. ஆனால் அந்த காலத்தில் அவனது வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்லும் பாதை எளிதானது அல்ல. பள்ளிக்கு போகும் வழியில் காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. மக்கள் அனைவரும் அந்த ஆலமரத்தை பார்த்தவுடன் பயந்து விடுவார்கள். அந்த மரம் சாபமிட்ட மரம் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டது. யாரும் அங்கே போகக்கூடாது என்று அனைவரும் சொன்னார்கள். ஆனால் நெல்லிக்கு பள்ளிக்கு செல்வதற்கு அந்த மரத்தடி பாதைதான் குறுக்கு வழி. இல்லையெனில் 3 மடங்கு தூரம் நடந்தே பள்ளிக்கு செல்ல வேண்டியிருக்கும். முதலில் அவன் பயந்தான். ஆனால் அவன் மனதிற்குள் அவனே சொல்லிக்கொண்டான், என் கனவை அடைய வேண்டும் என்றால் பயத்தை வெல்ல வேண்டும். ஒரு மரம் எதுவும் என்னை செய்துவிடாது. நாம் தான் கற்பனை செய்து பயப்படுகிறோம் என்று சொல்லி அந்த நாளிலிருந்து அவன் தினமும் அந்த ஆலமரத்தை தாண்டி பள்ளிக்கு சென்றான். ஆரம்பத்தில் அவன் இதய துடிப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் அவனது பயம் குறைந்தது. அந்த மரம் அவனுக்கு இனி பயங்கரமான ஒன்றாக இருக்காது என்று, மாறாக அவனுக்கு நண்பனாக இருக்கும் என்று தோன்றியது. பல ஆண்டுகள் கடந்தன. நெல்லி தனது முயற்சியாலும் படிப்பாலும் ஒரு பெரிய அதிகாரியாக உயர்ந்தான். கிராமத்திற்கே பெருமை சேர்த்தான். ஒரு நாள் அவன் அதே ஆலமரத்தடியில் அமர்ந்து கொண்டிருந்தான். அப்போது கிராமத்தில் இருந்து வந்த சில சிறுவர்கள் அந்த மரத்தை பார்த்து பயந்து ஓடிவிட்டார்கள். நெல்லை சிரித்து கொண்டு சொன்னான், நான் இந்த மரத்தில்தான் என் கனவை வளர்த்தேன். எல்லாரும் பயந்த இந்த மரம்தான் எனக்கு துணை நின்றது. வாழ்க்கையில் நம்முடைய பயங்களை வென்றால்தான் கனவுகளை அடைய முடியும். கதையின் நோக்கம்: பயம் என்பது நம்முடைய கற்பனை. கனவுகள் நிஜமாகும், ஆனால் அதற்கான பயங்களை கடக்க வேண்டும். சிரமங்கள் வருவது அது நம்மை நிறுத்துவதற்கு அல்ல, வளர்த்துவிடத்தான்.